ஐந்து ஆண்டுகளுக்கு மேல தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வந்த ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பணியாளர்கள் பணி பணி வரன்முறை வழங்கப்பட்டிருக்கு. இந்த வரிசையில தான் இது வரைக்கும் ஆயிரத்தி நூறு திருமணங்களை கட்டணமில்லாமல் சீர்வரிசை பொருட்களையும் வழங்கி நடத்தி வச்சிருக்கிறோம். இப்படி நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அந்த அளவுக்கு சாதனைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு நம்ம திராவிட மாடல் செய்கிற இது போன்ற சாதனைகள் வெறுப்பையும் சமூகத்தை பிளவுபடுத்தும் எண்ணங்களையும் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை பார்த்து சகிச்சிக்க முடியல. பக்தியின் பேர்ல பக்தியின் பேர்ல பகல் வேஷம் போடக்கூடியவங்க இதை தாங்கிக்க முடியல. ஆனா உண்மையான பக்தர்கள் நம்ம ஆட்சியோட ஆன்மீக தொண்டை பாராட்டுறாங்க. நேற்று ஒரு வார பத்திரிகையில ஒரு கேலி சித்திரம் cartoon போட்டிருந்தாங்க. என்ன cartoon பார்த்தீங்கன்னா, நான் பேரை சொல்ல விரும்பல, எந்த பத்திரிக்கைன்னு நீங்களே புரிஞ்சுக்கிங்க, நீங்களே படிச்சு பாருங்க. நான் காவடி எடுக்கிற மாதிரியும், அமைச்சர்கள் எல்லாம் அழகு குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியும், தரையில உருளுற மாதிரியும் cartoon போட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரல, ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. பக்தி தான் அவங்க நோக்கம்னா என்ன செஞ்சிருக்கணும்? நம்ம அரசோட சாதனைகளை, ஆன்மீகத்துக்கு செஞ்ச நன்மைகளை பட்டியலிட்டு பாராட்டி இருக்கலாம். ஆனா அவங்களோட நோக்கம் அது அல்ல. பல ஆண்டு கால வன்மம் அது. அந்த வன்மத்துக்கு வடிகால் தான் இப்படிப்பட்ட கார்ட்டூன்கள். அவங்களுடைய ஆதரவற்ற அவதூறுகளை பற்றி நான் ஒருபோதும் கவலைப்பட்டதல்ல. என்னுடைய பணி மக்கள் பணி, மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து புரிந்து அதற்கு உரிய பணி ஆற்றுவதுதான் என்னுடைய பணி. இதெல்லாம் நான் பார்த்து கவலைப்படுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேணாம். இதெல்லாம் எனக்கு ஊக்கம், இதெல்லாம் எனக்கு உற்சாகம். இன்னும் எங்களை கேலி செய்யுங்க, கிண்டல் பண்ணுங்க, கொச்சைப்படுத்துங்க, விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தயாராக இல்லை. திருநாவுக்கரசர் மொழிக்கேற்ப என் கடன் பணி செய்து கிடப்பதே. நாம தொடர்ந்து உண்மையான பக்தருடைய நலனுக்காக செயல்படுவோம்.